சிவில் சமூக உறுப்பினர்கள் என்கிற இந்த சாரார் போய் அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதற்கு முன்பதாகவும் இரண்டு கூட்டங்கள் நடைபெற்று, கூட்டத்துக்கு போனவங்க அங்க போய் முஸ்லிம் சமூகத்தில் பிரச்சனையை போய் பேசுவாங்க என்று பார்த்தா அங்க போய் உட்கார்ந்துகிட்டு என்ன பேசுறாங்கன்னா, இன்னும் பள்ளிவாசல்களை மௌலுதோத தரமாட்டேங்கிறாங்க. இது அதுல பேசப்பட்ட ஒரு அவர் சொல்லிட்டார், அது உங்க பிரச்சனை நீங்க பாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படித்தானே சொல்லுவாரு.
නීතියෙන් කිසි බාධාවක් නැහැ. මුස්ලිම් අය නර්සස්ලාට ඩොක්ටර්ස්ලාට මේක අඳින්න එපා කියලා සර්කියුලර් එකක් එහෙම කොහෙවත් ගහලා නැහැ.
ஏன் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது என்கிறது முக்கியமான ஒன்று. எதுக்காக அந்த கேள்வியை முன் வச்சீங்க? ஃபஹ்மிதா டீச்சருக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அதற்கு எதிராக கோர்ட்ஸுக்கு போய் பாருங்க இப்படியெல்லாம் நடக்குது என்று சொன்னால் அது ஒரு கணக்கு. நம்ம அறிஞ்சு இந்த காலகட்டத்துக்குள்ள எங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனை வரல, ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது என்கிற கேள்வி அந்த இடத்திலே முன்வைக்கப்படுகிறது. உடனே முருத்தட்டுவே தேரர் அவர்கள் வந்து அதற்கு எதிராக பேசுகிறார். மத அடையாளங்கள் எல்லாம் நாங்கள் தர முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு பேசுறாரு. 1992 ஆகஸ்ட் மாதத்தில் பாராளுமன்றத்தில் MLA Hezbollah அவர்கள் ஒரு தீர்மானத்தை, தனிநபர் பிரேரணையை பாராளுமன்றத்திற்கு முன்வைக்கிறார்.
வாக்கெடுப்பும் இல்லை,
அன்னைக்கு இந்த தீர்மானத்தை யாராவது எதிர்த்து வாக்களிச்சாங்களா?
ஒருத்தரும் எதிர்த்து வாக்களிக்கல, யாருமே எதிர்த்து வாக்களிக்கல.
முழு பாராளுமன்றம் ஏத்துக்கிடுச்சு.
முழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுக்கு ஆதரவு வாக்களிச்சாங்க. இப்படி இந்த பிரச்சனை இப்படி பாஸ் பண்ணப்பட்டது, இப்படி சொல்றீங்க, இப்படி சொல்றீங்க, இருக்கையில சட்டத்தின் பிரகாரம் உடனடியாக அமைச்சர் பதிலளிக்கணும். அதுக்கு எனக்கு அமைச்சர் பார்லிமெண்ட்ல அந்த அதுக்கு நான் மோஷன் கொடுத்துருக்கேன் பார்லிமெண்ட்டுக்கு.
எதற்காக இந்த சிவில் சமூக கூட்டம் என்கிறதே ஒரு கேள்வியா இல்லையா? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, இலங்கையில தற்போது பேசுபொருளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரிகளுடைய ஆடை விவகாரம். ஏன்னா கடந்த சில நாட்களாக நர்சிங் படிக்கக்கூடிய அல்லது நர்ஸாக ஒர்க் பண்ணக்கூடிய இஸ்லாமிய சகோதரிகளுடைய ஆடை முறை தொடர்பான ஒரு சர்ச்சை அல்லது விமர்சனம் எல்லா ஊடக வாயிலாகவும் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விவகாரம் என்னன்னு கேட்டா, இந்த நாட்டுக்குள்ள ஒருவருடைய ஆடை சுதந்திரம் என்பது தாராளமாக நம்முடைய அரசியல் யாப்புல இருந்தே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கிறது. அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நம்ம மற்ற விவகாரங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது கதையாடலாக மாறி இருக்கக்கூடிய நர்சிங் தாதிகளுடைய ஆடை விவகாரத்தை பொறுத்தவரையில இரண்டு விதமாக இந்த விமர்சனங்கள் பார்க்கப்படுவதை நம்ம அவதானிக்க முடியும். முதலாவது, ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல சில பேர் அமைச்சர் விஜித ஹேரத்தோடு பேசுகிறார்கள். அவர் அதற்கு ஆடை தொடர்பான பதில்களை சொல்றாரு. பெரும்பாலான சமூக ஊடகங்கள்ல நிறைய சகோதரர்கள் நர்சிங் செய்யக்கூடிய இளம் பெண்கள் அல்லது பெண்கள் அவர்கள் இஸ்லாமிய ஆடையோடு போய் இனிமே அப்படி செயல்பட முடியும் என்கிற ஒரு அனுமதியை இலங்கை அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் தந்திருக்கிறது என்கிற ஒரு பார்வையை முன்வைத்திருந்தார்கள். இன்னும் சில பேரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு உரிமை என்கிற விதமாக பேசியவர்களை நம்ம பார்க்க முடியும். முதலாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், நர்சிங் படிக்கக்கூடிய அல்லது வேறு ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய சகோதரிகளாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய இஸ்லாமிய கலாச்சார ஆடையோடு அதனை செய்ய முடியும் என்பது நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் நமக்கு தந்திருக்கக்கூடிய உரிமை என்பது முதலாவது. இரண்டாவது, நர்சிங் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதற்கான அனுமதி கடந்த காலத்திலேயே நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்ல இது முதன் முதலாக இப்போது இருக்கக்கூடிய அரசு தான் தந்திருக்கிறது என்கிற விதமாக அதை நம்ம பார்த்தோம்னா அது பிழையானது, வரலாற்று தவறும் கூட. இந்த நிலையில என்ன நடந்தது விஜித ஹேரத்துடனான மீட்டிங்லங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அமைச்சர் விஜித ஹேரத்தோட ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. சிவில் சமூகம் சார்பான உறுப்பினர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள் என்பதுதான் சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தது. முதல்ல இந்த சிவில் சமூகம் எப்படி போறாங்க, எந்த அடிப்படையில் இவங்க அந்த இடத்துக்கு அழைக்கப்படுறாங்க என்கிறதுலேயே நிறைய விவகாரங்கள் பேச வேண்டிய ஒரு பகுதியும் இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல போகிறவர்கள் யார் யாரை ரெப்ரசன்ட் பண்ணி போறாங்க என்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழக்கூடிய நிலையில அது தொடர்பாகவே நான் பல பேரோடும் பேசிவிட்டு தான் இந்த வீடியோவை கூட நம்ம போடுறோம். சில செய்திகள் இப்போதைக்கு தேவையில்லை, தேவைப்பட்டால் பேச வேண்டிய அளவுக்கு இருக்கக்கூடிய செய்திகளாகவும் இருக்கிறது. இந்த சூழல்ல சிவில் சமூக உறுப்பினர்கள் என்கிற இந்த சாரார் போய் அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதற்கு முன்பதாகவும் இரண்டு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு. முதலாவது நம்ம என்ன பார்க்கணும்னா, நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு கதையாடலை உண்டாக்கி அந்த பிரச்சனைக்கு நம்ம கட்டாயம் தீர்வை எடுக்க வேண்டும். அந்த தீர்வு கூட முதல் கட்டமாகவே எதுவாக இருக்கணும் என்று கேட்டால் உரிமையை சட்ட ரீதியாக வென்றெடுக்கிறதாக இருக்கணும். உதாரணமாக ஃபஹ்மிதா டீச்சர் அவர்கள் சண்முகா வித்தியாலயத்திற்கு திருகோணமலையில் அபாயா உடுத்துக்கிட்டு டீச்சிங் பண்றதுக்காக போறாங்க. அவங்களுக்கு அந்த அனுமதி மறுக்கப்படுகிறது. ஃபஹ்மிதா டீச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் அதற்காக சட்ட போராட்டம் நடத்தி தன்னுடைய உரிமையை வென்றெடுத்தார்கள். அதன் அடிப்படையில் யாரும் இனிமேல் அபாயா அணிந்து கொண்டு போகிற ஆசிரியர்களை தடுக்க முடியாது என்பது மீண்டும் சட்டத்திலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சர்ச்சை ஏற்பட்டு அந்த சர்ச்சைக்கு சட்ட ரீதியாக போராடி உரிமையை பெற்றெடுப்பது தான் யதார்த்தமானது. ஏன்னா அரசியல்வாதிகள்கிட்ட நம்ம போய் பேசுறதுனால உடனே அதுக்காக தீர்வுகள் கிடைக்கிறது நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. சட்ட ரீதியாக பிரச்சனை வரும்போது அதை நம்ம உடனே பார்த்து தீர்த்திட முடியும். அதற்கான உரிமையும் சலுகையும் நமக்கு இந்த நாட்டிலே இருக்கிறது. இந்த இடத்துல நர்சிங் தொடர்பான ஒரு பிரச்சினை அமைச்சர் விஜித ஹேரத்திடத்தில் முன்வைக்கப்படுகிறது. முன்வைக்கப்பட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்பதற்கு முன்பதாக ஏன் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது என்கிறது முக்கியமான ஒன்று. எதுக்காக அந்த கேள்வியை முன்வச்சிங்க? ஃபஹ்மிதா டீச்சருக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அதற்கு எதிராக கோர்ட்ஸுக்கு போய் பாருங்க இப்படியெல்லாம் நடக்குது என்று சொன்னால் அது ஒரு கணக்கு. நம்ம அறிஞ்சு இந்த காலகட்டத்துக்குள்ள எங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனை வரல, ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது என்கிற கேள்வி அந்த இடத்திலே முன்வைக்கப்படுகிறது. அதற்கு பதிலளிக்கக்கூடிய அமைச்சர் விஜித ஹேரத் அவங்க மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னு கேட்டா,
නීතියක් නෑ. යුනිවර්සිටි වල වෙන්නේ දැන් සමහර ඉස්කෝලවලත් වෙනවනේ. සමහර ටීචර්ස්ලා ප්‍රින්සිපල්ලා ඒ පුද්ගලයෝ මත සමහර රෙස්ට්‍රික්ෂන්ස් දානවා. නමුත් නීතියෙන් කිසි බාධාවක් නෑ. මුස්ලිම් අය නර්සස්ලාට ඩොක්ටර්ස්ලාට මේක අඳින්න එපා කියලා සර්කියුලර් එකක් එහෙම කොහෙවත් ගහලා නෑ.
ஒவ்வொரு காலேஜ்லையும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு சிந்தனை உள்ளவங்க இருப்பாங்க. நாட்டுக்குள்ள எந்த சட்டமும் கிடையாது, நீங்க உங்க கலாச்சார ஆடை அணிஞ்சுக்கிட்டு போக முடியும், அதுக்கு எந்த தடையுமே கிடையாது. ஆனா ஒரு சிந்தனை உள்ளவங்க இந்த பிரச்சனையை கிளப்புவாங்க, காலாகாலமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா எங்க கிட்ட சொல்லுங்க. ஆனா என்டிஎஸ்ல ஒரு பிரச்சனை இருக்குது, நர்சிங் டீச்சிங் சர்வீசஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது, அதை நாங்க என்னன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் அவர் சொல்லி முடிப்பார். இங்க நமக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா, முதலாவது எங்கேயுமே இப்படி ஒரு கதையாடல் இல்லாத நிலையில் இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, என்டிஎஸ்ல ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு ஹேரத் அவர்களே அந்த இடத்துல சொல்றாரு. என்டிஎஸ்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று இருக்கும்போது இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கப்பட்டிருக்கணும்? அவரோட போய் சாதாரணமாகவே பேசி இப்படி ஒன்று இருக்குது, உங்க கவர்மெண்ட்ல இதுக்குரிய மாற்று ஏற்பாட்டை பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்கிறது ஒரு அமைதியான சூழல்ல காதும் காதும் வச்ச மாதிரி நடந்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு இனவாதம் பேசக்கூடியவங்க வெளியில வந்து பேச வேண்டிய தேவையே ஏற்பட்டிருக்காது. ஆனால் அப்படி பேசப்படவில்லை, அது பப்ளிக்ல பேசப்படுது. இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த சிவில் சமூகம் என்கிற பேர்ல போய் இந்த கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் இதற்கு முன்பதாகவும் இரண்டு கூட்டம் நடத்தினார்கள். அந்த செய்திகளும் வெளியே வந்திருந்தது. அதில் குறிப்பாக முதலாவது கூட்டம் அல்லது இரண்டாவது கூட்டம் தொடர்பாக மூத்த ஆலிம் ஷேக் ஃபதீல் அவர்கள் கூட அவருடைய முகநூல் பக்கத்தில் தன்னுடைய ஆதங்கம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். என்னன்னா, கூட்டத்துக்கு போனவங்க அங்கே போய் முஸ்லீம் சமூகத்தில் பிரச்சனையை போய் பேசுவாங்க என்று பார்த்தா அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு என்ன பேசுறாங்கன்னா, இன்னும் பள்ளிவாசல்களை மௌலுதோத தரமாட்டேங்கிறாங்க. இது அதில் பேசப்பட்ட ஒரு அவர் சொல்லிட்டார், அது உங்க பிரச்சனை நீங்க பாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டார். அப்படித்தானே சொல்லுவார். அவர் இதுல வந்து தலையிடுவாரா? தலையிட மாட்டார். இரண்டாவது ஒரு கூட்டத்தில் போய் இதே மாதிரி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இயக்கங்களுக்குள்ள இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய மார்க்க ரீதியிலான முரண்பாடுகளை அங்கே போய் காலாகாலமா இதைத்தான் எல்லோரும் எல்லா ஆட்சியாளர்களிடத்திலும் சொல்லிக்கிட்டு இருந்தது. அதையே இவங்கள்ட்டையும் போய் சொல்லும் போது அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இதை எங்க கிட்ட நீங்க பேசி சரிப்பட்டு வராது, உங்க இடத்துல நீங்க பேசி தீர்த்துக்கிறணும். அப்பதான் இந்த கேள்வி என்ன எழுதுன்னு கேட்டா, இந்த சிவில் சமூகம் என்பது முஸ்லீம்களுடைய பிரச்சனையை பேசுவதற்காகவா அல்லது எங்களுக்குள்ள இயக்க சிந்தனைகள் இருக்குது ஒரு சாராருடைய கருத்தை மட்டும் கொண்டு போய் அரச மட்டத்திலே சேர்ப்பதற்காகவா என்கிற கேள்வியும் எழுகிறது. இப்படியான சூழல்ல தான் இந்த நர்சிங் தொடர்பான பிரச்சனை வந்தது. அமைச்சர் தெளிவாக அதற்கு பதில் சொல்லிவிட்டார். இது சொல்லி இந்த செய்திகள் மீடியாவில் பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகு உடனே முருத்தட்டுவே தேரர் அவர்கள் வந்து அதற்கு எதிராக பேசுகிறார். மத அடையாளங்கள் எல்லாம் நாங்கள் தர முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு பேசுறாரு. அதே மாதிரி இன்னும் சில பௌத்த மதகுருமார்கள் வந்து பேசுகிறார்கள். அத்தனை பேருமே மீண்டும் அதை ஒரு பேசுபொருளாக மாற்றுகிறார்கள். இந்த பேசுபொருளாக இவர்கள் மாற்றுவதற்கு எது காரணமாக அமைந்தது? ஒரு பிரச்சனை நடந்து அந்த பிரச்சனையை பற்றி போய் கேட்டிருந்தால் பிரச்சனை வேற. ஆனா எந்த பிரச்சனையுமே இங்கே நடக்கல. ஆல்ரெடி நமக்கு இந்த உரிமை வேற தந்திருக்குது. உரிமை இருக்குதுங்கிறதையே தெரியாம போய் கேள்வி கேட்டிருக்கிறோம்னா எதற்காக இந்த சிவில் சமூக கூட்டம் என்கிறதே ஒரு கேள்வியா இல்லையா? ஏன்னா நம்முடைய வரலாற்றில் 1992 இது தொடர்பாக ஒரு சம்பவம் நடந்தது. 1992 ஆகஸ்ட் மாதத்தில் பாராளுமன்றத்தில் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், அன்றைய நாட்களிலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு தீர்மானத்தை, தனிநபர் பிரேரணையை பாராளுமன்றத்திற்கு முன்வைக்கிறார். அப்பயே முன்வைக்கிறார்னு கேட்டால் அந்த நேரத்தில் இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய இளம் பிள்ளைகள் நர்சிங் படிப்பதில் ரொம்ப குறைவு இருந்தது. யுத்தம் நடக்கிற காலம் வேற, குறைவு இருந்தது. காரணம் என்னன்னா அந்த ஆடை முறை அவர்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறதுனாலையும் மார்க்கம் அனுமதிக்கலைங்கிறதுனாலையும் அதுக்கு போகாம இருந்தாங்க. அப்ப இது ஒரு முக்கியமான இடம், அதுக்கு நம்ம மக்களும் இருக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா ஒரு தனிநபர் பிரேரணையை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அந்த பிரேரணை ஒட்டுமொத்தமாக முழு பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் பாஸ் பண்ணப்படுகிறது. இப்ப இப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தா கூட இந்த வரலாற்றை தெரிந்து ஏற்கனவே இப்படி ஒன்று இருக்குது, நமக்கு அனுமதி எடுக்கப்பட்டிருக்கு, பாராளுமன்றமே நமக்கு நர்சிங் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த அனுமதியை தந்திருக்குது என்பதை புரிந்து கொண்டு என்ன சொல்லியிருக்கணும், இங்க பாருங்க ஹென்சார்ட் இந்த இருக்குது, ஆல்ரெடி பார்லிமெண்ட்ல இந்த அனுமதி கிடைச்சிருக்குது, ஆனா இந்த இடத்துல சில பிரச்சனைகள் இருக்குது, இதை தீர்த்து தாங்க என்று சொன்னா ஈஸி வே என்ன? பாராளுமன்றத்தில் ஆல்ரெடி கொண்டு வரப்பட்டிருக்க தீர்மானம் என்பதால் அரசு செய்ய வேண்டியது தீர்மானத்திற்கிறங்க மீண்டும் ஒரு சுற்று நிருபத்தை வெளியிடுவது. இவ்வளவுதான் அங்க நடந்திருக்க வேண்டியது. ஆனா 1992 ஹிஸ்புல்லா இப்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்ததே அங்க இருக்கிற யாருக்கும் தெரியல. அமைச்சரை சந்திச்சிட்டோம், கூட்டத்துக்கு போயிட்டோம், எதையாவது கேட்போம் என்று எந்த ஒரு பிரிப்பரேஷனும் இல்லாம எப்படி பள்ளிவாசல்ல மௌலுதோத தரலன்னு போய் சொன்னாங்களோ அது மாதிரி இதையும் சொல்லி விட்டுருக்காங்க என்கிறது திட்ட தெளிவா தெரியுதா இல்லையா? நமக்கு இருக்கிற உரிமைகளை முதலில் பாதுகாக்க தெரிய வேண்டும். அதற்கு பிறகு புதிய உரிமைகளை பெறுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இங்க இருக்கிற உரிமையே என்னன்னு தெரியல, அதை எப்படி எடுத்திருக்கிறோம்ங்கிறது தெரியல. ஆனா சிவில் சமூக சொசைட்டி என்று போய் நாங்க மினிஸ்டரை சந்திச்சிட்டோம், அந்த மினிஸ்டரை சந்திச்சிட்டோம்ங்கிற மரியாதைக்காக, அந்த மகிழ்ச்சிக்காக இந்த வேலையை செய்யலாமா? உண்மையிலேயே 1992 பாராளுமன்றத்தில் இந்த தீர்மானம் எப்படி கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி நான் முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவங்களை இன்னைக்கு அவருடைய வீட்டுக்கு போய் இது எப்படி நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்க, புதிய ஜெனரேஷனுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி முடிய அவர் அதை அப்படியே நமக்கு சொன்னாரு. அது என்ன சொல்றாருங்கிறத பாருங்க. இப்போ நான் 1992 ஆகஸ்ட் மாதம் இந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் நீங்கள் தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த தீர்மானம் சம்பந்தமாக அன்னைக்கு என்ன நடந்தது, ஏன் இந்த தீர்மானத்தை அன்னைக்கு கொண்டு வர்றதுக்கான நிர்பந்தம் வந்தது, எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குறிப்பாக 1990களிலே ஏற்பட்ட இன பிரச்சனையான சூழ்நிலைகளில் முஸ்லீம் வைத்தியசாலைகளில் தமிழ் தாதியர்கள் அல்லது சிங்கள தாதியர்கள் வேலை செய்வதில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் காரணமாக குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலும் ஏனைய பிரதேசங்களிலும் வைத்தியசாலைகளில் வேலை செய்வதற்கு முஸ்லீம் தாதியர்கள் இருக்கவில்லை. அதற்கான காரணம் என்ன அடையாளம் கண்டபோது யூனிஃபார்ம் பிரச்சனை இருந்தது. அவர்களுடைய யூனிஃபார்ம் பொதுவாக எல்லா நர்ஸும் போடுற மாதிரி முழங்காலுக்கு மேலே. ஆகவே மார்க்கம் அனுமதிக்காதால் அதை அவர்கள் அந்த தொழிலை யாரும் போகவில்லை. ஆகவே தான் நான் அப்போது உடனடியாக ஆராய்ந்ததன் பின்னர் இதை ஒரு தனிநபர் சட்டம் மூலமாக பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றுவதனுடைய அதனை செய்ய முடியும் எனக்கு பல ஆலோசனைகள் வழங்கினார்கள். நான் உடனடியாக அப்போது நான் பாராளுமன்றம் இருப்பது ஒரு தனிநபர் பிரேரணையை நான் முன்வைத்து அதை அரசாங்கம் அது தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போது சுகாதார அமைச்சராக இருந்த ரேணுகா ஹேரத் அவர்கள் கூட இது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலாம் என்ற ஒரு விதமான சந்தேக கருத்தோடு இருந்தார்.
இந்த டைம்ல இருக்கிற மாதிரியான இனவாதம் அது மாதிரி சூழல்கள் அப்போ இருந்ததா? அப்படி
இனவாத சூழல்கள் இல்லாட்டியும் இது ஒரு உடை, இன்னொரு உடையை நீங்கள் கொண்டு வாரீங்கன்ற ஒரு கருத்து இருந்தது. ஆகவே நான் உடனடியாக அப்போது இருந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா போய் சந்திச்சேன். நாங்கள் எதிர்கட்சியில் இருந்தாலும் நாங்கள் அரசாங்கத்தோட சேர்ந்து தான் வேலை செஞ்சோம். நான் அவரை போய் சந்தித்து விஷயத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அது நியாயமானது. என்றால் இது முஸ்லீம்களோட கல்ச்சர், அவங்களுடைய ஐடென்டிட்டி, யூனிஃபார்ம், அதை மார்க் ரீதியாக அனுமதிச்ச உடனே நாங்கள் தடுக்க முடியாது. உடனடியாக அவர் ரேணுகா ஹேரத் மேடத்தை கூப்பிட்டு அவர் கதைச்சு போட்டு கவர்மெண்ட் குரூப் மீட்டிங்கில் சொன்னார், இந்த பிரேரணையை எடுத்து எல்லாரும் இதுக்கு நீங்கள் ஆதரவளிங்கன்னு சொன்னார்.
ஓகே
ஜனாதிபதி கவர்மெண்ட் குரூப் மீட்டிங்கில் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் இந்த பிரேரணை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 1992ஆம் ஆண்டு பிரேரணை பாராடு எடுக்கப்பட்டு காலையில் அல்ஹாஜ் MH Mohammed காலையில் அவர் தான் ஸ்பீக்கராக இருந்தார். அப்படி அவர் வந்த உடனே போயிடுவார் வழக்கமாக. அன்று இந்த பிரேரணை வாதிச்சு கடைசி முடிகிற வரையிலும் சபாநாயகர் கதிரையிலே இருந்தார். அவரும் ஒவ்வொரு உறுப்பினரும் அவரும் பேசுவார்.
ஓகே
இப்போ ஒரு ஆள் பேசி முடிஞ்சால் அதுக்கு ஆதரவாக ஒரு கட்டாயம் தேவை, விட தேவை, இல்லாட்டி பெஸ்ட் ஃபார் the saris, அவங்களுக்கு சாரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பெட்டர் தென் the trouser அந்த ஷோர்ட்ஸ் தான் அவர் கதைப்பார்.
ஓகே
இனி வேறு யாராவது இது அங்கே வரணும்னா அதில் அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, இதை மட்டும் கதைங்க ரெண்டு வெளியே போவானெல்லாம் அவர் கொஞ்சம் இதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாகவே, உண்மையிலே ஆதரவாகத்தான் கருத்து வரணுங்கிறதுல மிச்சம் கவனமாக இருந்து MHM speaker அறிக்கக்குள்ள.
ஓகே லிமிட் பண்ணி. ஓகே
அதே மாதிரி இந்த விவாதத்தில் நான் முதலாக பேசினேன்னா எந்த விஷயங்களை விளங்கப்படுத்தி நான் இந்த அறிக்கை, இந்த ஹன்சாட் இந்த அறிக்குது. அப்போ இந்த ஹன்சாட் இருக்கிற மாதிரி நான் விஷயங்களை சொன்னேன். முன்னாள் எம்பியாக இருந்தார் கௌரவ ஆமித், கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் அவர் எம்பியாக இருந்தார். அவர் மௌத்தா போயிட்டார். அவர் தான் ஆமோதிச்சு பேசினார். இதை ஆமோதிச்சு இது கட்டாயம் தேவை, இது தேவை, இது நாங்கள் வந்து விஷயங்களை தான் சொன்னார்.
ஓகே
அவை நானும் சூரத்துல் மோமினில் இருக்கிற குர்ஆன் ஆயத்துக்களை தான் ஓதி, சரிதானே, இது சம்பந்தமாக எந்தெந்த சூறாக்களில் வந்திருக்குதோ அந்த சூறாக்களை தான் முழுக்க முழுக்க ஓதித்தான் நான் என்ன செஞ்சேன், இந்த இந்த விஷயங்களை தான் தீரும்.
சரி தீர்மானத்தை
இது ஏன் குர்ஆனில் என்ன எங்கள் ட்ரெஸ்ஸை பற்றி என்ன சொல்லுதோ இருக்கிற பிரச்சனை குர்ஆன் ஆயத்துகளை நான் சொல்லி ஓதித்தான் நிறைய ஓதினோம். சிலனே இந்த அருகே சூரத்து நூறில் வார 30 31 ஆய வசனம் இப்படி எல்லா வசனங்களையும் நான் ஓதித்தான் ஆதாரம் காட்டி தான் நான் பேசினேன் நான்.
ஓகே ஆதாரம் காட்டி
ஆகவே அந்த அதுக்கு அப்புறம் அது இந்த பில்லில் அதுக்கு அப்புறம் எனக்கு பொறுத்தால அபூபக்கர் எம்பி பேசினார்,
அவர் உங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய எம்பி.
முஸ்லீம் காங்கிரஸ் பேசினார். அடுத்தது AHM Azwar minister, அவர் நிறைய குர்ஆன் ஆயத்துக்கள்லாம் ஓதி.
okay
அப்போ ராஜாங்க அமைச்சர் அவர் முஸ்லீம் சமய கலாச்சார ராஜ அமைச்சர், அவர் பேசுகிறார், சொல்கிறார், இது என்னுடைய கடமை நான் கொண்டு வரது, இதை ஹிஸ்புல்லா கொண்டு வந்திருக்கார், நான் இதை முழுமையாக ஆதரிக்கேன், பாராட்டுறேன், நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர் உலகத்தில் வேறு எந்த நாடுகள் குர்ஆன் ஆயத்தெல்லாம் சொல்லி உலகத்தில் வேறு எந்த நாடுகளில் அனுமதிச்சிருக்கி, தாய்லாந்தில் அங்கே அவர் பேசி அவரும் படிவாக இதுக்கு ஆதரவாக பேசுகிறார்.
ஓகே
அது முடிய திரும்பி அவர் முடிய அஸ்வர் எம்பி பேச்சு பிறகு எங்களுடைய பார்ட்டி லீடர் அஷ்ரப் சார் பேசுகிறாங்க, ரெண்டு நேரமாகவும் பேசுகிறாங்க, விஷயங்களை வழங்கப்படுத்துகிறாங்க.
ஓகே.
அது முடிய நானும் அஷ்ரப் சாரும் அபூபக்கர் எம்பியும் புகார்தீன் ஹாஜியாரும் 4 பேர் எம்பி.
அப்போ உங்கள் பார்ட்டியில் யார் யார் சார் எம்பி? நீங்களும் அஷ்ரப் சாரும்? ஓகே, 4 பேர்.
நாங்கள் 89ஆம் ஆண்டு முதலாவது பார்லிமெண்ட்டுக்கு 4 பேர் வந்து அதில் அவங்க 3 நான் உண்டு மற்ற.
ஓகே
அப்போ எங்களோட அபூபக்கர் எம்பி பேசுகிறார்.
ஓகே
அப்போ நாங்கள் 3 எம்பி மாதிரி கட்சிக்காரர்கள் பேசுகிறோம்.
ஓகே
அசுராஜர் பேசுகிறார். அடுத்தது ULM Farooq எங்களோட ருவான் வெல்ல அவர் இதுக்கு பேசுகிறார், சிங்கள விஷயங்களை பேசுகிறார்.
ஓகே
டிக்சன் ஜே பெரேரா அவர் சொல்கிறார், இதை சிங்களாக்களுக்கு நீங்கள் தாங்க, இதை ஏன் சிங்களாக்களுக்கும் இந்த சிங்களாக்களுக்கும் இந்த ட்ரௌசர் விரும்பினா போடுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அப்போ அமைச்சர் டிக்சன் பெரேரா சொல்கிறார்.
ஓகே
அதுக்கு ஸ்பீக்கர் சொன்னார், தேவையில்லாத பிரச்சனை எடுக்காம இது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கேட்டிருக்குது, அவங்க தான் வேண்டாம் கொடுத்துட்டு போகலாம், இது அந்த அந்த இதுக்குள்ளே நீங்கள் இந்த பிரேரணையோட நில்லுங்க, நீங்கள் வெளியே போக வேண்டாம்.
ஓகே
அவர் மாறா அவர் சொல்கிறார். சரிதானே? எப்படி but the motion speak only Muslim female nurse, please stick to that, you carry on. ரெண்டு ஸ்பீக்கர் சொல்கிறார், மற்றாக்கள் சிங்களாக்கெல்லாம் கைக்கு போகக்கூடாது. சரிதானே சொல்கிறார். இப்படி பலருடைய எல்லாரும் பேசுகிறாங்க, பலரும் இதுக்கு ஆதரவாக பேசி ஃபாரூக் மினிஸ்டர், ஸ்பீக்கர், ரேணுகா ஹேரத், சரிதானே எல்லாரும் பேசி கடைசியில் ரேணுகா ஹேரத் பேசி எல்லாரும் ஒருத்தர் ஆர்கியூ பண்ணுறோம், டிபேட் நடக்குது.
ஓ ஓகே
அதில் ஒருத்தர் பேசுகிறோம், நான் பதிலளிக்கேன், நான் பதிலளிக்கேன், எல்லாரும் பதிலளிக்கேன், நான் மேடத்துக்கு அவரோட ஸ்பீக்கருக்கெல்லாம் பதிலளிக்கேன். கடைசியில் இது கொஸ்டின் புட் இப்படி தான் வரும், கேள்வி கூடப்படும் விவாதம் புட்ட உடனே எக்ரீட் ரெண்டா எல்லாம் எக்ரி பண்ணியாச்சு.
ஓகே ஓகே.
அப்போ எந்த விதமான வாக்கெடுப்பும் இல்லை,
அன்னைக்கு இந்த தீர்மானத்தை யாராவது எதிர்த்து வாக்களிச்சாங்களா?
ஒருத்தரும் எதிர்த்து வாக்களிக்கலை, யாருமே எதிர்த்து வாக்களிக்கலை, முழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுக்கு ஆதரவு வாக்களிச்சாங்க.
முழு பாராளுமன்றமும் ஏற்றுக்கிடுச்சு.
அப்போ என் எக்ரி டு என்றா ஏற்றுக்கொள்ளப்பட்டது மொத்தமாக, இல்லாட்டி எக்ரீட் இவ்வளோ ஓட் இவங்கெல்லாம் போடுவாங்க.
ஓகே
இந்த இதில் போட்டு பார்க்கலாம். இதில் கொஸ்டின் புட் வினா விடுக்கப்பெற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஓகே சூப்பர்
ප්‍රශ්නේ විමර්ශන ලදී සභා සම්මත විය.
சூப்பர்.
ஏற்றுக்கொண்டு தரப்பு. அப்போ அதோட அந்த பிரேரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டு போயிடுச்சு. அப்போ அதோட நாங்கள் இந்த பிரேரணை வச்சு நாங்கள் நெஞ்சம் உடனடியாக நான் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் நான் இதை பிரேரணை அனுப்பினேன். நான் அனுப்பினேன், அனுப்பி அனுப்பி எல்லா இடங்களுக்கும் அனுப்பி இது லெட்டர்லாம் அனுப்பினான். எல்லா இடங்கள்லையும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் ட்ரெஸ் போடுறாங்க, யூனிஃபார்ம் போடுறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் எல்லா இடங்கள்லையுமே போடுறாங்க.
இந்த
சில சில இடங்களில் இப்போ ஒரு நர்ஸ் ரெண்டு நர்ஸ் உள்ள இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து போட்டு நான் அவங்களுக்கு லாங் சாக்ஸை போடுங்க, அந்த லாங் சாக்ஸ் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சில ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சதாக நான் அறிஞ்சேன்.
பிரச்சனை. ஓகே.
இருந்தாலும் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கல, அதாவது இந்த எடுக்கப்பட்டு திரும்பி பிரச்சனையாக்கள் இஷ்யூவாக இருக்கல தொடர்ந்து. ஆனால் 2000 இப்போ கிட்டத்தில் ஒரு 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 20ஆம் 19ஆம் ஆண்டுலேருந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் 20லேருந்து நான் கேள்விப்பட்டேன் national training nurses training institute NTSல அனுமதிக்காங்கல்ல ஒன்ற ஒரு இஷ்யூ வந்துச்சு. சில சில இடங்கள்லையும் இப்போ கொஞ்சம் அனுமதிக்கல இஷ்யூ வந்துச்சு. இருந்தாலும் நாங்களும் இந்த நான் பார்லிமெண்ட்டில் இருக்கல இந்த பிரச்சனைகள் சுச்சுவேஷன் ஈஸ்டாட்டக் எல்லாம் வந்து சுச்சுவேஷன் இதை பற்றி செய்யலை. இப்போ திரும்பி புதுசாக
அந்த விஜித ஹேரத் சொல்லும் போதும் NTSல பிரச்சனை இருக்குதுன்றத சொல்கிறாங்க.
ரைட் அது ஒரு மட்டும் பிரச்சனை இடைக்கிட எங்களுக்கு வரும், தொடர்ச்சியாக வந்துச்சு தான். இப்படி அனுமதிக்காங்க அனுமதிக்காங்க
இப்போ அதில் கூட சார், இப்போ இந்த பில் பிரகாரம் அதில் கூட அந்த பிரச்சனையை உண்டு பண்ண இயலாது.
ஓ உண்டு பண்ணே இல்லாது நர்சஸ் ட்ரெயினர் நர்ஸ்லாம் செய்யத்தானே வேணும்.
ஆமாம்.
இப்போ என்ன செய்யணும்னா மினிஸ்ட்ரி, ஹெல்த் மினிஸ்ட்ரி இந்த பிரேரணையை வச்சு அவங்க ஒரு சேக்குலர் அனுப்பணும் உடனடியாக.
ஓகே.
இத்தனாம் தேதி இவங்களே பிரேமதாசர் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ரணசிங்க 92ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம்.
ஓ,
இந்த சட்ட மூலத்தின் பிரகாரம் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இவங்களுக்கு இதை இவங்களுக்கு இதை நீங்கள் என்ன செய்யுங்க, இவங்களுக்கு அனுமதிங்க என்று ஒரு இதை கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் நீங்களும் இதை சொல்லலாம்ல திரும்பி இன்னொரு தடவை.
நான் திரும்பி இந்த வீக்கில் கட்சி தலைவர்கள் இப்போ இந்த மேட்டர் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் ஒன்று 27 2 ஒரு பார்ட்டியில் ரைஸ் பண்ணதான் பார்லிமெண்ட்டில்.
ஓகே ஓகே.
இப்போ முஸ்லீம்ங்கிற சார்பில் நான் இதை ரைஸ் பண்ணுறேன். இந்த கிழமைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்துருக்கேன், நான் மோஷன் கொடுத்துருக்கேன்.
ஓகே
இப்படி இந்த பிரச்சனை இப்படி பாஸ் பண்ணப்பட்டது, இப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க, இருக்கையில சட்டத்தின் பிரகாரம் உடனடியாக அமைச்சர் பதிலளிக்கணும். அதுக்கு எனக்கு அமைச்சர் பார்லிமெண்ட்டில் அந்த அதுக்கு நான் மோஷன் கொடுத்துருக்கேன் பார்லிமெண்ட்டுக்கு.
ஓகே. இன்ஷா அல்லாஹ் பதிலளிப்பாருண்டு நம்புறேன்.
அமைச்சர் பதிலளிக்கணும். சட்டத்துக்கு நிறைவேற்றினதுக்கு மாற்றாமல் போயில்லை, அவர் நிறைவேற்றப்பட்டு இதை படியேன்னு சொன்னவர், நீங்கள் செய்யுங்க, நான் நடவடிக்கை எடுங்க நான் அவருக்கு எழுதியிருக்கேன். அது அந்த முயற்சியும் எடுபடுது. அதே நேரம் அண்மையில் பார்த்தேன் சில இந்த புத்திஜீவிகள் அல்லது உலமாக்கள் சிலர் போய் சந்திச்சு பேசணும், நல்ல விஷயம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதை ஒரு பிரச்சனையாக்கி அவ்வளோ அவசியம் இல்லை. இது இவ்வளோ காலம் இருந்து வர விஷயம் இது. அது ஒரு மீள ஒரு பிரச்சனையாக்காமல் இதை செஞ்சு கொள்வது தான் பொருத்தம்.
இதுதான் 1992 பாராளுமன்றத்தில் நடந்தது. அன்றைக்கு இருந்த முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அஷ்ரஃப் அவர்கள் அதிலே உரையாற்றுகிறார்கள். அதே போன்று கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்கள் உரையாற்றுகிறார்கள், அபூபக்கர் அவர்கள் உரையாற்றுகிறார்கள், அஸ்வர் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். இவங்கெல்லாம் அன்னைக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்கள் இதற்காக இந்த உரிமையை நமக்கு பெற்று தந்து விட்டார்கள். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பிரச்சனையை போய் பேச போறோமே, இதற்கு முன்னுதாரணம் ஏதாவது இருக்கிறதா? நம்ம சமூகத்தில் ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்திருக்குதா? வந்ததுக்கு தீர்வு எடுத்திருக்கிறாங்களா இல்லையா? எடுத்திருக்கிறாங்கன்னா எப்படி எடுத்திருக்கிறாங்க? அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது? இப்படித்தான் நம்ம முடிவெடுக்கணுமே தவிர அமைச்சரை சந்திக்க கிடைக்குது எதையாவது போய் பேசுவோம்னு இந்த ஹிஸ்டரி எல்லாம் தெரியாம போய் பேசினோம்னா அமைச்சருக்கு தேவையில்லை இதெல்லாம் தேடி பார்க்கறதுக்கு. நமக்கு தான் தேவை இருக்குது, நமக்கு தான் அது பாதிப்பாகவும் வந்து முடியும். இன்றைக்கு சில இனவாதிகள் வந்து பேசுகிறார்கள். அவர்கள் பேசுவதற்கு இப்படியான சந்தர்ப்பங்கள் காரணமாக அமைந்து விடுகிறதா இல்லையா? அவங்க பேசுறதுனால நியாயம்னு நான் சொல்ல வரல. அது பேசினா அதுக்கு பதிலும் கொடுக்கணும், அது வேற விஷயம். ஏன்னா அதில் பேசக்கூடிய ஒருவர் வந்து இந்த தாதிமார் சம்மேளனத்தினுடைய தலைவராக செயல்பட்டவர், இப்ப இருக்கிறாராங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணல, செயல்பட்டவர். அவர் என்ன சொல்றாருன்னா, மத அடையாளங்கள் தாதிகளுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனால் தாதிமார் சம்மேளனத்துடைய தலைவராக அவர் ஒரு பௌத்த மதகுருவாக இருக்கும் நிலையில் தான் செயல்பட்டார். அப்படி என்றால் அவரும் அந்த மத அடையாளத்தோடு தான் அதில் செயல்பட்டார். எனவே மத அடையாளத்தோடு ஒரு தாதி செயல்படுவதற்கு எந்த தடையும் இல்லை. அவர்கள் தாராளமாக இஸ்லாம் அனுமதித்த அவர்களுடைய அந்த ஹிஜாபு முறையை பேணி தாதியர்களாக செயல்பட முடியும். கிழக்கு மாகாணத்தில் பல இடங்களில் பல சகோதரிகள் அப்படி செயல்படுகிறார்கள். எங்கு பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனைக்கு சட்ட ரீதியாக ஃபஹ்மிதா டீச்சர் மாதிரி நம்ம போராடணும். போராடுறதோடு சேர்த்து அரசாங்கம் இருக்கிறதா, அரசாங்கத்திட்டையும் போய் எங்க இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதே, இதை தீர்க்க கூடாதா, நீங்க இதுக்கு வழி பார்க்க மாட்டீங்களா என்று கேட்கலாம். பிரச்சனையே இல்லாத போது கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக கேட்டு இப்படியான பிரச்சனைகளை நம்ம உண்டாக்க கூடாது. இப்ப என்னன்னா, சிவில் சமூகம் என்று சொல்லி போய் சந்திச்சாங்களா இல்லையா? அவங்க சந்திச்சதுக்கு பிறகு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, NTSல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம சுற்று நிரூபம் அனுப்பணும் எல்லாம் சொல்றாரு. இந்த சுற்று நிரூபத்தை அனுப்ப வைக்க வேண்டிய வேலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அனுப்பக்கூடாது என்று ஒரு பக்கம் இனவாதம் பேசக்கூடியவர்கள் வந்து நிற்பார்கள். அதையும் மீறி நமக்கு கிடைச்ச உரிமையை நம்ம பயன்படுத்தணும். முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் MLA Hezbollah அவர்கள் எதிர்வருகிற பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்றத்தில் அவர் குழுக்களின் தலைவராக இருக்கிற காரணத்தினால முதல் அமர்வாகவே இதை முன்வைக்க இருப்பதாகவும், இந்த அடிப்படையில் சுற்று நிரூபம் அனுப்பப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் முன்வைக்க இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் லீகலி செய்ய வேண்டிய, சட்ட ரீதியாக செய்ய வேண்டிய இன்னொரு பார்ட்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்படி சட்ட ரீதியாக எப்படி அணுக வேண்டும் என்று அணுகிட்டோம்னா, நீதிமன்றம் தலையிடும் போது அல்லது பாராளுமன்றம் தலையிடும் போது அதற்கான தீர்வு கிடைக்கும். தீர்வு கூட பிரச்சனைக்கு தான் நம்ம தேடணுமே தவிர பேசணுங்கிறதுக்காக எதையாவது தயவு செய்து போய் பேசாம ப்ரிப்பேர் ஆகிட்டு போய் சிவில் சமூக சொசைட்டின்னு போறீங்களா, யார் யார் போறீங்களோ, என்ன கேள்வி கேட்க போறீங்க, எதை அடிப்படையில் கேள்வி கேட்க போறீங்க, இந்த பிரச்சனை எங்க இருக்குது, இந்த பிரச்சனையுடைய வேறு என்ன, இதுக்கு ஏதாவது வழக்கு போடப்பட்டிருக்குதா, அல்லது இது பாராளுமன்றத்தில் ஆல்ரெடி பேசப்பட்டிருக்குதா, ஹென்சார்ட்ல இருக்குதா, இப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் பேசினா அமைச்சரும் என்ன பார்ப்பாருன்னா, நம்மளை சந்திக்க வர்றவங்க அத்தனை பேரும் ரொம்ப பிரில்லியண்டா இருக்கிறாங்க, பல விவகாரங்களை தேடி எடுத்துக்கிட்டு வர்றாங்க என்கிற ஒரு நல்லெண்ணமும் புலப்படும். எனவே நம்முடைய சமூகத்தினுடைய அறிவு ஆற்றலையும் நம்முடைய சமூகத்தினுடைய தேவையையும் நம்முடைய சமூகத்தினுடைய உரிமைகளையும் நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிக தெளிவாக இப்படியான வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்பதிலே மாற்று கருத்திலே பயன்படுத்தும் போது, அதற்கு தகுதியானவர்களை கொண்டு பயன்படுத்துகிற போது அது மிகவும் பலனளிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் என்பதுதான் நம்முடைய அன்பான கருத்தாக இருக்கிறது என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.